Audio Jungle.
வணக்கம், என் பேர் ஜாட்சன் பிகிராடோ, மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனம் மெசிடோ நிறுவனம். இன்று வடகிழக்கு இளையோர் மீனவ கூட்டு என்ற தலைப்பின் கீழே வந்து நாங்கள் ஒரு வடகிழக்கில் இருக்கின்ற எங்களுடைய இளம் மீனவர் கூட்டு கலந்துரையாடல் ஒன்றை முன்னெடுக்கின்றோம். இதற்காக எங்களுடைய கிழக்கு மாகாணம் அம்பாறை, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் வட மாகாணம் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் ஆகிய ஏழு மாவட்டங்களை சேர்ந்த எங்களுடைய இளையோர் வந்திருக்கின்றார்கள். இன்று வந்து அவர்களுடைய மிகவும் பெருமதியான ஒரு கூட்டு கலந்துரையாடல் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இதில் அடுத்த கட்ட இளை தலைமுறையினர் எவ்வாறு எங்களுடைய மீனவ வளத்தினையும் மீனவ உரிமைகளையும் மீனவர்களுடைய பாதுகாப்பையும் மீனவ சொத்துக்களையும் முன்னெடுத்து செல்வது, அவர்கள் எவ்வாறான இரண்டாம் கட்ட தலைமுறையினராக இந்த உரிமையை தங்கள் உள்வாங்கி அதனை முன்னெடுப்பதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக இன்றைய இந்த கூட்டு கலந்துரையாடலும் இன்றைய கூட்டு நிகழ்வும் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இது யாழ் மாவட்டத்தில் உள்ள ஒரு பொது அமைப்பினுடைய ஒரு மண்டபத்தில் இந்த நிகழ்வு முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த நிகழ்வில் வடகிழக்கில் இருந்து எங்களுடைய அம்பாறை முதல் எங்களுடைய யாழ் தீவகம் வரையான எங்களுடைய வடகிழக்கைச் சேர்ந்த கரையோர மீனவ இளையோர் வந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய பெருமதியான நேரத்தை பயன்படுத்தி தங்கள் ஆரோக்கியமான பல்வேறு தீர்வுகளை முன்வைத்திருக்கிறார்கள். எவ்வாறு கூட்டாக செயல்படுவது, அதனூடாக தங்களுடைய உரிமையை வென்றெடுப்பதற்காகவும் அடுத்த தலைமுறையினருக்கு இதை கடத்தி தாங்கள் அந்த உரிமையை உரி உரித்துடையவர்களாகவும் அந்த சங்கங்கள் தங்களுடைய பிரதிநிதிகள் நிர்வாகங்களில் அதிக இளையோரை உள்வாங்கப்பட வேண்டும். அதிக இளையோர் அதனுடைய தலைமை பொறுப்புகளில் நிர்வாகங்களில் உள்வாங்கப்பட்டு தாங்கள் இந்த நிகழ்வுகளில் தங்களுக்காக கூட்டாக குரல் கொடுக்கும் ஒரு சக்தியாக வலுப்பெறுவதற்கான இந்த தளத்தை பயன்படுத்துவதற்கான ஒரு நிகழ்வாக இன்றைய நிகழ்வு மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனத்தின் தலைமையில் ஏற்பாடு செய்துள்ளது. இதற்கு வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் ஏற்பாட்டு குழுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. வணக்கம்.
Audio Jungle.